அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரெஸ்ட் இருக்குதுல்ல, சிஆர்பிசியில் என்ன பிரிவில் இருந்தது, இப்போ பிஎன்எஸ்எஸ்ல என்ன பிரிவில் இருந்தது, எவ்வாறு என்பதை நாம் பார்ப்போம். இப்போ சாப்டர் ஃபைவ் தான் ரெண்டுலையுமே. இங்கே நம்ம thirty five to sixty two, இங்கே forty one to sixty A. இப்போ எவ்வாறு இதை நினைவு வைத்துக் கொள்வது, ஒரு ட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா thirty five plus six add பண்ணுங்க, thirty six plus five, thirty seven plus four, அதில் மைனஸ் போட்டிங்கன்னா சிஆர்பிசி வந்துடும். இப்போ thirty eight to forty seven plus three போட்டிங்கன்னா C R P C, forty eight to fifty one plus two போட்டிங்கன்னா C R P C, fifty two to fifty three plus ஒன்னு சிஆர்பிசி வந்துடும். இப்போ ஃபிஃப்டி ஃபோரு அது ஃபிஃப்டி ஃபோர் ஏ. இப்போ ஒரே ஒரு செக்ஷன் மட்டும் தான் சேம் தான் சிஆர்பிசிலையும் BNSS டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலையும். என்னன்னா ஃபிஃப்டி ஃபைவ் சேம் தான். அதே போல் ஃபிஃப்டி சிக்ஸ் டு சிக்ஸ்டி ஒன்னு மைனஸ் ஒன்னு ப்ளஸ் ஒன் போட்டிங்கன்னா சிஆர்பிசி. கடைசியாக sixty two minus two plus two போட்டிங்கன்னா சிஆர்பிசி.